பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களோட பகுதி இரண்டை பார்ப்போம். ஏற்கனவே ஒன்பது சித்தர்கள் நம்ம பார்த்தாச்சு. யார் யார் பார்த்துருக்கோம் அப்படின்னா, அகத்தியர், பட்டினத்தார், பத்திரகிரியார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், இடைக்காட்டு சித்தர், அகப்பை சித்தர், குதம்பை சித்தர், கடுவெளி சித்தர். இப்படி ஒன்பது சித்தர் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்க்க போகிறது அழகணி சித்தர். இயற்பெயர் தெரியவில்லை. இவர் பாடல்களில் அழகும் அணியும் சேர்ந்திருப்பதால் அழகணி சித்தர் என பெயரிடப்பட்டார். அழுவது போன்ற சந்த யாப்பில் இவர் பாடல் உள்ளதால் இவரை அழுகணி சித்தர் என்றும் அழகணி சித்தர் என்றும் அழைப்பர். இவர் பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டு. அழகணி சித்தர் பாடல் ஒவ்வொன்றிலும் கண்ணம்மா என்ற விழிச்சொல் வருகிறது. மேற்கோள்கள். அழகணி சித்தரின் மேற்கோள் வரிகள்: அஞ்சாத கள்ளனடி ஆளுமற்ற பாவியடி, நெஞ்சார பொய் சொல்லும் நேயமில்லா நிட்டூரன், கஞ்சா வெறியனடி கைசேதம் ஆகும் முன்னே அஞ்சாதே என்று சொல்லி என் கண்ணம்மா ஆண்டிருந்தால் ஆகாதோ, மாமன் மகளடியோ மச்சினியோ நானறியேன், காமன் கணையெனக்கு கனலாக வேகுதடி, மாமன் மகளாகி மச்சினியும் நீயானால் காமன் கணையெல்லாம் என் கண்ணம்மா கண்விழிக்க வேகாதோ. அடுத்ததாக இவர் கொங்கண சித்தர். கொங்கண சித்தர் வந்து இயற்பெயர் தெரியவில்லை. கொங்கு நாட்டவராக இருக்கலாம். வாளை கும்மி அடித்தவர். ஆன்மாக்கள் கும்மி அடிப்பதாக உருவகித்து பாடக்கூடியவர். இவரின் சீடர் இடைக்காட்டு சித்தர் ஆவார். இவர் நூற்றி பதினோரு பாடல்களை பாடியுள்ளார் இதுவரை. மருத்துவ நூல், யோக நூல், ரசவாத நூல், கடைக்கண்டம், திரிகாண்டம், கொங்கணர் ஞானம், குணபாகம் ஆகிய நூல்களை இயற்றியவர் கொங்கண சித்தர். கொக்கென நினைத்தாயோ கொங்கணவா என்ற கதைக்கு உரியவர் கொங்கண சித்தர். அடைக்கலம் பெற்ற ஊர் திருப்பதி. கொங்கண சித்தரின் பாடல் மேற்கோள்கள் பார்க்கலாம். கட்டாத காளையை கட்டவேணும், ஆசை வெட்டவேணும், வாசி ஒட்ட வேணும், எட்டாத கொம்பை வளைக்க வேணும், காயம் என்றைக்கு இருக்குமோ வாழைப் பெண்ணே, பஞ்சை பணாதி அடியாதே, அந்த பாவம் தொலைய முடியாதே, ஆணும் பெண்ணும் கூடி ஆனதானால் பிள்ளை ஆச்சுது என்றே நீரும் பேசுகின்றீர். ஆணும் பெண்ணும் கூடி ஆனதல்லோ பேதமற்று ஒரு வித்தாச்சு வாழைப்பெண்ணே. கொங்கண சித்தர் அடைக்கலம் பெற்ற ஊர் திருப்பதி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பீர் முகமது, இஸ்லாம் சமய சித்தர். ஞானரத்தின குறவஞ்சி பாடியவர் பீர் முகமது அவர்கள். அறுபத்தி நாலு கன்னிகளை பாடியுள்ளார். இவர் பாடல்கள் வினா விடையாக செல்கிறது. சிங்கன் கேள்வி கேட்பதாகவும் சிங்கி பதில் சொல்வதாகவும் அமைந்துள்ளது. பீர் முகமது அவர்களின் மேற்கோள் வரிகள்: எப்படி உலகினில் இப்படி உருவானோம் சிங்கி, அது அப்பன் தன் நட்புக்கு ஒப்பிய தாயாலே சிங்கா. எங்கும் பரந்த பெரும்பொருள் என்னடி சிங்கி, அது அங்கு இங்கு எங்குமாய் கண்ட பெருவழி சிங்கா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மதுரை வாலைச்சாமி சித்தர். இவருக்கும் இயற்பெயர் தெரியவில்லை. ஞானத்தை பெண்ணாக உருவகித்து அவளை விழித்து பாடியுள்ளார். கும்மியடி மெட்டில் பாடல் புனைந்தவருள் இவரும் ஒருவர், மதுரை வாலைச்சாமி அவர்கள். மதுரை வாலைச்சாமி சித்தர் அவர்களின் மேற்கோள் வரிகள்: பூட்டை திறப்பது கையாலே, மனப்பூட்டை திருப்பது திறப்பது மெய்யாலே. வீட்டை திறக்க முடியாமல் விட்ட விதி இது என்கிறார் ஞானப்பெண்ணே. அண்டமும் பிண்டமும் பாலாச்சே, அதற்கு அப்பாலும் பெரும் பாலாச்சே. உண்டு இல்லை என்ற பராபர பிரமத்தை உவந்து கும்மி அடியுங்கடி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சட்டைமுனி சித்தர். இயற்பெயர் தெரியவில்லை. போக முனிவரின் மாணவர் சட்டைமுனி சித்தர். உரோம ரிஷியுடன் மாறுபாடு கொண்டவர் சட்டைமுனி சித்தர். பூஜை விதிகளை பற்றி அதிகம் படித்தவர் சட்டைமுனி சித்தர். சட்டைமுனி சித்தர் இயற்றிய நூல்கள் சட்டைமுனி ஞானம், சடாட் சரக்கோவை, கல்பம் நூறு, ஞான நூறு, பாத நிகண்டு, சட்டைமுனி ஆயிரத்தி இருநூறு, நவரத்தின வைப்பு. சட்டைமுனி நா முனி சித்தரின் மேற்கோள் வரிகள்: காணப்பா பூசை செய்யும் முறையை கேளாய், கம்முறை கைமுறையாய் சுவடி வைத்து பூசை செய்வார். பூனப்பா சில பேர்தான் தீபம் வைத்து புகழாக பூசை செய்வார். பெண்ணை வைத்தும் நாளப்பா சக்கரத்தை பூசை செய்வார். நம்முடைய பூசை என்ன மேரு போலே. ஓதப்பா நாற்பத்து முக்கோணம் வைத்தே உத்தமனே பூஜை செய்வார் சித்தர்தானே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது திருமூலர். திருமூலரை பற்றி ஆல்ரெடி அந்த பத்தாம் திருமுறையில் வந்து பார்த்துக்கிறலாம். பதினாறு உரோம ரிஷி.
புசுண்ட மாமுனிவரின் மாணவர் உரோம ரிஷி. மானிடர் வயது நூறு என்றும் ஒரு நாளைக்கு சுவாசம் இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு என்றும் கணக்கிட்டு சொன்னவர் உரோம ரிஷி. உரோம ரிஷி அவர்களின் மேற்கோள் வரிகள்: மூடாமல் சிறிது மனப்பாடம் பண்ணி முழுவதும் அவன் வந்தது போல் பிரசங்கித்து வீடு ஏது இங்கு உடல் ஏது யோகம் ஏது வீண் பேச்சாச் சொல்லியல்லோ மாண்டு போனார் காடேறி மலையேறி நதிகள் ஆடி காய் கிழங்கு சருகு தின்று காமத்தீயால் சூடேறி மாண்டவர்கள் கோடா கோடி சுருமுத்தி பெற்றவர்கள் சுருக்கமாச்சே. அடுத்தது கருவூரார் சித்தரை பற்றி பார்க்க போகிறோம். பூசை விதிகளை பற்றி பாடியவர் கருவூரார். தஞ்சை பெரிய கோயில் லிங்கத்திற்கு அஷ்டபந்தனம் செய்தவர் கருவூரார். ஒன்பதாம் திருமறையில் திருமுறையில் திருவிசைப்பா பாடியவர் கருவூரார். இவரது பூஜை விதி பாடல்கள் அந்தாதி தொடையில் அமைந்துள்ளன. கருவூராரின் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை முப்பது. கருவூரார் அவர்களின் மேற்கோள் வரிகள்: பூசையது செய்வோம் என்று கூட்டம் கூடி புத்திகெட்டு கைமுறையின் போக்கை விட்டு பாசையது மிக பேசி பாட்டும் பாடி படிப்பார்கள் மந்திரத்தின் பயனை காணார் ஆசையிலே பெண்ணாசை மயக்கத்தாலே அங்கிருந்த வாமத்தை பங்கு போட்டு பேசையிலே மனம் வேறாய் நினைப்பான் பாவி புரட்டு உருட்டாய் நினைவு தப்பி பேசுவானே. அடுத்து ராமலிங்க அடிகளாரை பற்றி பார்ப்போம். இவரை பற்றி தனிய நூலில் நிறையா நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க இந்த பதினெட்டு சித்தர்கள் போக ஒரு சில சித்தர்களும் வாழ்ந்திருக்காங்க. அவங்க யார் யாருன்னா ஔவையாரை பற்றி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இவர் பிற்காலத்தில் வாழ்ந்த வேறொரு ஔவையார், ஞானக்குரல் என்ற நூல் பாடியவர் தான் இந்த ஔவையார். இவர் வந்து இருநூற்றி பத்து பாடல்கள் பாடியுள்ளார். அடுத்தது ஏனாதி சித்தர். ஏனாதி என்பது படை வீரர்களுக்கு அளிக்கும் பட்டம். பத்து பாடல்களை பாடியுள்ளார் ஏனாதி சித்தர். பாடல்கள் தாளிசையால் ஆனவை. பாடலின் முதற் பகுதி சித்தர் கேட்பதும் வினா மாதிரி கேள்வி மாதிரியும், பிற்பகுதி ஏனாதி கூறும் விடையாகவும் அமைந்துள்ளது. அடுத்தது காலை சித்தர். ஞானத்தை உழவு தொழில் செய்வதாக உருவகம் செய்ததால் இப்பெயர் பெற்றது. மொத்தம் காலை சித்தர் எட்டு பாடல்கள் பாடியுள்ளார். ஏற்றப்பாட்டு வடிவில் இவர் பாடல்கள் அமைந்துள்ளன. சித்தர்களை பற்றி சில செய்திகள் பார்ப்போம். சித்தர்களில் பெரும்பாலானோர் சைவர்கள். எனினும் இவர்கள் சாதி சமயங்களை கடந்தவர்கள். பக்தி செலுத்தி முக்தி அடைவதே பிறவாதிருக்க வழி என்பது பக்தர் கொள்கை.
பருவுடலை நுண் உடல் ஆக்குவதே பிறவாதிருக்க வழி என்பது சித்தர் கொள்கை. கடவுளை காண முயல்பவர்கள் பக்தர்கள், கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் என்று தேவாரம் கூறுகிறது. சித்தர்களில் பஞ்சமர், அதாவது ஐவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? திருமூலர், சிவவாக்கியர், பட்டினத்தார், திருமாளிகைத்தேவர், கருவூரார். திருமூலர், சிவவாக்கியர், பட்டினத்தார், திருமாளிகைத்தேவர், கருவூரார். இந்த ஐந்து பேருமே வந்து ஐவர் என்று அழைக்கப்படுவார்கள். சடங்குகளையும் சடங்குகளோடு கூடிய வழிபாடுகளையும் போற்றாதவர்கள் சித்தர்கள். யாப்பு இலக்கணத்தை மீறி ஓசைக்கும் பொருளுக்கும் முதன்மை கொடுத்து பாடியவர்கள் சித்தர்கள். பேச்சு வழக்கு சொற்களை பாடலில் மிகுதியாக கையாண்டவர்கள் சித்தர்கள். இளங்கோ அடிகள், மாணிக்கவாசகருக்கு பின் நாட்டுப்புற பா வடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர்கள் சித்தர்கள். கும்மி, சிந்து, கன்னி போன்ற நாட்டுப்புற பா வடிவங்களுக்கு முதன்மை கொடுத்தவர்கள் சித்தர்கள். பிற்கால நாட்டுப்புற வடிவங்களான பள்ளு, குறவஞ்சி போன்ற நூல்களுக்கு முன்னோடிகள் சித்தர்கள். சித்தர் பாடல்கள் மக்கள் இலக்கியம் என்று போற்றப்படுகின்றன. உலகு, உயிர், உடல், மனம் என்ற நான்கு நிலைகளில் தத்துவங்களை புலப்படுத்தியவர்கள் சித்தர்கள். இவர்கள் கண்ட இயற்கை பொருள் மருத்துவக்கலை சித்த மருத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. ராமலிங்க வள்ளலார், தாயுமானவர், பாரதியார் போன்றோருக்கு எளிய நடையில் பாடல் எழுத வழிகாட்டியவர்கள் சித்தர்கள். பௌத்த சமய சித்தர்கள் சாரணர்கள் எனப்பட்டனர். இஸ்லாம் சமய சித்தர்கள் மஸ்தான்கள் எனப்பட்டனர். அட்டமா சித்தின்னு ஒன்று இருக்குது. அதில் அனிமானா அணுவை போல சிறியதாதல் அப்படின்னு அர்த்தம். மகிமா அப்படின்னா மலை போல் பெரியதாதல். இலகுமா அப்படின்னா காற்றை போல் லேசாதல். கரிமா அப்படின்னா பொன் போல் பழுவாதல். பிராப்தி அப்படின்னா எல்லாவற்றையும் ஆளுதல். வசித்துவம் அப்படின்னா எல்லாரையும் வசப்படுத்துதல். பிராகாமியம் அப்படின்னா கூடு விட்டு கூடு பாய்தல். ஈசத்துவம் அப்படின்னா விரும்பை விரும்பியதை செய்தல். பூதங்கள்னு சொல்கிறது வந்து எது எதுனா நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், இதெல்லாம் பஞ்சபூதங்கள் சொல்லுவாங்க. அடுத்தது ஞானேந்திரியம் அஞ்சு இருக்குன்றாங்க. பூதம் எப்படி அஞ்சு இருக்கோ ஞானேந்திரியம் வந்து அஞ்சு இருக்குன்றாங்க. எது எதுனா மெய், வாய், கண், மூக்கு, செவி. அடுத்தது கர்மேந்திரியம் வந்து அஞ்சு இருக்குன்னு சொல்கிறாங்க. வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம். வாக்குனா வாய், பாணி அப்படின்னா கை, பாதம்னா கால், பாயுனா மலவாய், உபஸ்தம்னா கருவாய். தன் மாத்திரை ஐந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இதெல்லாம் தன் மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த கரணங்கள், அதாவது அகக்கருவிகள் வந்து மொத்தம் நாலு. எதுனா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லுவாங்க. மனமும் புத்தியும் அறிவு சார்ந்தது. சித்தம் அப்படின்றது நினைவு சார்ந்தது. அகங்காரம் அப்படின்றது முனைப்பு சார்ந்தது. குணம் மூணு சொல்கிறாங்க. ராஜசம், தாமசம், சாத்வீகம். ராஜசம்னா மன எழுச்சியை குறிக்கிறது. தாமசம் அப்படின்னா மயக்கத்தை குறிக்கிறது. சாத்வீகம் அப்படின்னா அமைதியை குறிக்கிறது. மலம் மூணு சொல்கிறாங்க. ஆணவம், கன்மம், மாயை. ஆதாரங்கள் மொத்தம் ஆறு சொல்கிறாங்க. மூலம், கொப்பூல், மேல்வயிறு, நெஞ்சம், மிடறு, புருவ நடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மூலம்னா மூலாதாரம், கொப்பூல்னா சுவாஸ்திடானம், சுவாஸ்திஸ் டானம், மேல்வயிறுனா மணிபூரகம் சொல்கிறாங்க. நெஞ்சம் அப்படின்னா அநாகதம் அப்படின்றாங்க. மிடறு அப்படின்னா விசுத்தம், புருவ நடுனா ஆக்னேயம் சொல்கிறாங்க. உடல்கள் மூன்று சொல்கிறாங்க சித்தர். என்னென்னா பருவுடல், நுண்ணுடல், காரண உடல். கர்மங்கள் மூணு: இருப்பு வினை, நுகர்வினை, நிகழ்வினை. இருப்பு வினைனா சஞ்சித கர்மம், நுகர்வினைனா பிரார்த்த கர்மம், நிகழ்வினைனா ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்திகள் மொத்தம் ஆறு: வைப்பாற்றல், மறைப்பாற்றல், விளைவாற்றல், அறிவாற்றல், செயலாற்றல், அறிவாற்றல் திரும்ப வருது. சரி, வைப்பாற்றல்னா பரிக்கிரக சக்தி, மறைப்பாற்றல்னா திரோதான சக்தி, விளைவாற்றல் அப்படின்னா இச்சா சக்தி, அறிவாற்றல் திரும்ப வருதுன்னு சொன்னால் ஞான சக்தி, செயலாற்றல்னா கிரியா சக்தி, திரும்பவும் அறிவாற்றல் வருது சிற்சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட அந்த டாபிக் முடியுது. நம்ம வேற ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். இதில் சொல்லியிருக்க எல்லா விஷயமே மேற்கோள்லேயும் வரும், பொருத்துகளையும் கொடுப்பாங்க. அதை நல்லா பொறுமையாக பார்த்துக்கோங்க. இது tnpscயில் ஒரு ஒரு கேள்வி எப்பயுமே இந்த சித்தர்களை பற்றி கண்டிப்பான முறையில் குரூப் டூ லெவல்லே கேட்பாங்க. ரொம்ப பொறுமையாக கேளுங்க, புரியலாட்டி திரும்ப கேளுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ சப்ஸ்கிரை சேனலை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். Thank you friends.